அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமானது. இளம் தம்பதியினருக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. அவங்களால நின்று நிதானமாக பேசிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கூட நிலைமை ஒரு அறிபறியான வாழ்க்கை ஓடிட்டே இருக்கிறாங்க. அது சென்னை வாழ் மக்களுக்கெல்லாம் இன்னும் டைட் ஷெடியூல்டு. அந்த டிராஃபிக்கில் போய் ஆஃபீஸ் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்து அவங்களால அந்த ஒரு திங்கள் டு ஃப்ரைடே அந்த 5 நாட்களையும் அவங்க டைட் ஷெடியூல்டாக தான் போயிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்படி அவங்க அந்த டைட் ஷெடியூல்டு அந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது அந்த சாட்டர்டே சண்டே அந்த 2 நாட்களை எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். எப்படி எப்படிலாம் அந்த 2 நாளில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் வரும், ஒரு பாசம் அதிகமாகும், உங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்களா? அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு புனிதமானதுங்க. லைஃப்லாங் நம்ம அவங்க கூட தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அப்போ நீங்கள் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் ஒரு 5 நாள் கொடுத்துக்கலாம். ஆனால் அந்த சாட்டர்டே சண்டே மட்டுமாவது நீங்கள் 2 பேரும் உங்களுக்கான டைமை எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ உள்ள இளம் தம்பதியினருக்கு நிறைய பேருக்கு தெரியுது, அதை அவங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதில் பாதி பேருக்கு மன பிரச்சனைகள், இதை மாதிரி அந்த சாட்டர்டே சண்டே கூட ஒரே பிரச்சனை, ஒரே மனஸ்தாபங்கள், இதோட தான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய அந்த 2 நாள் இனிய நாளாக இருக்கும். அந்த இனிய நாளை வச்சுட்டே நீங்கள் இன்னும் 5 நாளை நல்லா அழகாக வேலை செஞ்சுட்டு ஓட்டிடலாம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் காலையில் ஏந்திரிச்சதுமே லேட்டாக தான் ஏந்திரிப்பீங்க இல்லைங்களா? இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அரவணைப்பு கொடுத்துட்டு ஒரு ஹக் பண்ணிவிட்டு குட் மார்னிங் சொல்லிட்டு அன்றைக்கி நாளை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்தமான ட்ரிங்க்ஸ் ஏதோ ஒன்று, காஃபி அல்லது டீ, சில பேர் இப்போல்லாம் வேறு பானங்கள் குடிக்கிறீங்க, அதை மாதிரி ஏதாவது எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு பிடித்தமான இடத்துல அமர்ந்து, அது வந்து பால்கனியாக இருக்கலாம், இல்லை ஒரு இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு மனசார அப்படி ரிலாக்ஸாக இயற்கையை பார்த்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் உரையாடிக்கலாம். அந்த உரையாடல் வந்து இனிமையான உரையாடலாக இருக்கணும். அது வந்து உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை அன்னைக்கு பகல் பொழுதுல ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். சில நல்ல விஷயங்களை பேசலாம், மனதார அந்த இயற்கையை ரசிச்சுட்டு அந்த அந்த சிரிச்சிட்டே அந்த ஒரு உரையாடல் வந்து ஒரு இனிமையாக துவங்கலாம். அந்த உரையாடலில் வந்து நெகட்டிவிட்டி இருக்கவே கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறது இருக்கவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள பாசிட்டிவை மட்டும் பேசுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னைக்கு எதிரில் உள்ள உங்கள் பார்ட்னருடைய குறைகளை பேச ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே உங்களுடைய விரிசல் லைட்டாக விழ ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பாசிட்டிவை பேசிட்டு அதில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அது இருக்கிறது ரொம்ப முக்கியமானது.
இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விடுமுறை நாட்கள் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் இல்லையா? அப்போ உங்களுக்கு பிடிச்சமான நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. சில பேர் என்வி சாப்பிட்றாங்களோ இல்லை மற்ற ஐட்டமோ என்ன உங்களுக்கு பிடிக்குதோ, கணவனுக்கும் மனைவிக்கும் பிடிக்கிறத மாற்றி மாற்றி சேர்ந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சதை செஞ்சுட்டு அதை செய்யும் பொழுதே ஒரு நகைச்சுவை உணர்வோடு அது ஜாலியாக கோபம் இல்லாமல் அதை அந்த கிச்சனை வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக ஆக்கிட்டு இருவரும் சேர்ந்து செஞ்சுட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம் இல்லையா, அப்போ இதையும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் நல்லா தான் இருக்கும். செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அந்த உட்காந்து நீங்கள் சாப்பிட்றீங்களே, அப்போ வந்து சில குறைகள் இருக்கும் சாப்பாட்டில். ஏன்னா நீங்கள் இளம் தம்பதியினர் ஃபுல்லாக சமைக்கவும் தெரியாது. அந்த குறைகளை மிகைப்படுத்தாமல் இதில் என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த தடவை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் பேச்சு இருக்கணும் இல்லையே. ஒன்னால தான் ஆரம்பிச்சுது, நீ இதை போட்ட நான் அதை போட்டேன் அப்படிங்கிற அந்த வாக்குவாதத்துக்கு போயிடாதீங்க. பரவாயில்ல, இது இல்லை, நம்ம அடுத்த தடவை அதை கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் தாட்டோட பேசுனீங்கன்னா அந்த உணவு சாப்பிட்ற இடமும் ஒரு நல்ல இடமா மாறி ஒரு மகிழ்ச்சி ஆகிடும். அதை விட்டுட்டு நீ செஞ்ச இது நல்லா இல்லை, நான் செஞ்சது நல்லா இருக்கு அப்படிங்கிற அங்கே வாக்குவாதத்துக்கே போகக்கூடாது. உங்களுக்காக யார் யார் பார்ட்னர் செய்கிறாங்களோ அதில் உள்ள பாசிட்டிவ் எது நல்லா இருக்கோ அதை சொல்லுங்கள். எது நல்லா இல்லையோ அடுத்த முறை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுங்க. அது ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொன்று, இந்த விடுமுறை நாட்களில் சில வேலைகள்லாம் பெண்டிங் இருக்கும் தான் இல்லைங்களா? உங்களுக்கு மனைவிக்கும் இருக்கும், கணவனுக்கும் இருக்கும். அதை ஒரே இடத்துல ஒரே ரூம்லேயோ இல்லை ஒரே ஹால்லையோ உட்காந்து அவங்கவுங்க வேலைகளை செஞ்சிட்டு இருக்கலாம். அப்படி செய்யும் பொழுது கணவன் நம்மளுக்கு சப்போர்ட்டாக நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற உணர்வோ, மனைவி நம்மளுக்கு கூட சப்போர்ட்டாக இருக்கிறா அப்படிங்கிற உணர்வும் ஏற்படும். அந்த டைமில் ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனில் யார்கிட்டையோ பேசிக்கிட்டு இல்லை ஃபோனில் என்ன இருக்குது அப்படின்னு குழஞ்சிக்கிட்டு கணவன் மேலே ஈடுபாடு இல்லாத மாரி மனைவி மேலே ஈடுபாடாத இல்லையும் அடுத்தவர்களுக்கு அன்றைக்கி முக்கியத்துவம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய உங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கலாம். அடுத்து இன்னொன்று முக்கியமானது, நீங்கள் இருவருமே சில பிளான்ஸ்லாம் வச்சுருப்பீங்க, சில டிஸ்கஸ் பண்ணுற விஷயம், ஃபேமிலி டிஸ்கஸ் பண்ணுற விஷயம், இதுங்களெல்லாம் பாசிட்டிவ் வேல டிஸ்கஸ் பண்ணுங்கள். பாசிட்டிவ் வேல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னும் ஒன்று முக்கியமானது என்டர்டெயின்மெண்ட்டுங்க. என்டர்டெயின்மெண்ட் வந்து இந்த இளம் தம்பதியினருக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இருந்தாலும் சில பேர் கூச்சப்பட்டுக்கிட்டோ, சில பேர் அதை வந்து நீங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கீங்க, நிறைய நல்லா மனமிட்டு தப்போ ரைட்டோ பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், மீம்ஸ் பண்ணலாம், சில நகைச்சுவை நிகழ்ச்சிகளை பார்க்கலாம், இல்லை சில கேம்ஸ்லாம் விளையாண்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணும்னு ஏமாற்றிக்கிட்டு அப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக அதை நான் சீண்டி பார்க்குறது, இந்த மாதிரி இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு அதுக்கு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கிட்ட இல்லாமல் சில பேர் கூட ரொம்ப உங்களுக்கு பிடித்தமான தம்பதியினர் யாராவது இருப்பாங்களா, அவங்களையும் கூப்பிட்டுட்டு நீங்கள் ஜாலியாக 4 பேர் சேர்ந்து விளையாண்டுட்டு அவங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். ஸ்பெண்ட் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸோட, அது வந்து ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது ஒரு கேம் விளையாடுறதுக்கு ஒரு 4 பேர் 5 பேர், அது வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், மனம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, சின்ன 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 ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணிக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு எதுவுமே கிடைக்காதுங்க. உங்கள் கணவனுக்கு எண்ணெய் தேய்ச்சி தலையில் விடலாம், ஆயில் பாத்து செய்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி ஹெல்ப் பண்ண விடலாம், அவங்களுக்கு நெயில் கட் பண்ணி விடலாம், அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இது நல்லாயிருக்கு இது நல்லாயிருக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை இதை போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ட்ரெஸ்ஸை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி அதை இப்படி இதெல்லாம் போட்டுக்கலாங்க அப்படின்னு பண்ணலாம். அதே மாதிரி மனைவிக்கு கணவன் எண்ணெய் தேய்ச்சி விடலாங்க, அதெல்லாம் ஒரு தப்பே இல்லை, அதெல்லாம் ஒரு ஜாலி தான். தலைவாருது, கிண்டலாக சிரிச்சுட்டு தலைவாரி விடுறது, அந்த நகங்கள் வெட்டி விடுறது, இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அவங்களுக்கு ட்ரெஸ் இருந்தால் அயன் பண்ணி கொடுக்குறது, நீ இந்த ட்ரெஸ் போட்டுக்க அந்த ட்ரெஸ் போட்டுக்கன்னு பாசிட்டிவ் வேலை சொல்கிறது, ஏய் உன் மூஞ்சிக்கு இது நல்லாவே இருக்காது பாரு குரங்கு மாதிரி அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அது பெரிய சண்டையில் தான் முடியும். பாசிட்டிவ் வேலையை தாங்க பேசணும். நம்ம பாசிட்டிவ் வேலை பேசுகிறது அவ்வளோ அவ்வளோ முக்கியம். இந்த ட்ரெஸ் நல்லாயிருக்கும், நீ அன்றைக்கி போட்டிருந்தீங்களே இது நல்லாயிருக்கும், அதை போட்டுட்டு போயேன் நல்லாயிருக்கும், நீ இன்னும் கொஞ்சம் நீட்டாக ஆஃபீஸ் போகலாமே, இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க, இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிடலாமே, இதை மாதிரி பாசிட்டிவ் வேலை உங்கள் மனைவியை என்கரேஜ் பண்ணலாம். நீங்கள் கணவனை என்கரேஜ் பண்ணலாம். நீ ஆயில் ஃபுட்டு சாப்பிடாத, நல்ல ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் சாப்பிடு, ஆஃபீஸ்க்கு ஏதாவது எடுத்துகிட்டு போய் சாப்பிடு, இதை மாதிரி சில விஷயங்களை அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணி அதை மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறது, அதை மாதிரி நீங்கள் செய்யலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை 2 பேருமே போய் ஷாப்பிங், வெஜிடபிள்ஸ் வாங்குறது, ஃப்ரூட்ஸ் வாங்குறது, இதை மாதிரிலாம் வாங்கியாந்து வச்சிடலாம். சில பேர் அதில் செய்யவே மாட்டேன்றீங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் விட்டு ஈவினிங் டைம் இல்லை மார்னிங்கில் போயிட்டு உங்களுக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கலாம் 2 பேரும் சேர்ந்து. அதை மாதிரி அது இது வந்து இதெல்லாம் வந்து வீட்டுக்கானது. அது இல்லாமல் சும்மா குட்டி குட்டியாக கிஃப்ட்டு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீக்லி கிஃப்ட் அப்படின்ட்டு பெரிய காஸ்ட்லியாக அப்படியே தான் வாங்கணும்னு கிடையாது. ஒரு 50 rupees 100 rupees ஒரு சின்ன சின்னதாக அதை மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் அவங்களுக்கு ஏதாவது பிடிக்கும்ல, அதை மாதிரி கிஃப்ட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் ஆனால் நீங்கள் பீச் போகலாம், மால் போயிட்டு 2 பேருமா போயிட்டு ரிலாக்ஸாக காலார போயிட்டு ரொம்ப பெரிய பொருள்லாம் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் வாங்கி குவிக்காமல் சும்மா ரிலாக்ஸேஷனுக்காக போட்டு ஷாப்பிங் போகிறது, லைட்டாக அப்படியே போயிட்டு அப்படியே வர்றது, ஒரு சின்ன ஹோட்டலில் போய் சின்ன டின்னர் முடிக்கிறது, இதை மாதிரி சின்ன சின்ன என்டர்டெயின்மெண்ட்டை பண்ணிக்கிறது. ஆனால் எல்லாத்துலேயுமே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுறாதீங்க, பாசிட்டிவ் வேலையே பேசுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும் நம்மளுக்கு. அப்புறம் இன்னும் ஒன்றுங்க, நாம் பேசும் பொழுதோ இல்லை உரையாடிட்டு இருக்கும் பொழுதோ எதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணும் பொழுதோ அதாவது எதிரில் உள்ள உங்களுடைய நெகட்டிவிட்டியை பேசவே பேசாதீங்க. பாசிட்டிவை மட்டும் பேசுங்க. நெகட்டிவ் தானாக காணாமலே போயிடும். பாசிட்டிவை சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் உறவினர்களுடைய குறைகளை பேசாதீங்க. உறவினர்கள் உங்கள் மாறி மாறி அவங்க ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸை வந்து பேசிட்டு அவங்க இப்படி இவங்க இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிண்டல் பண்ணுறது, அவங்கள காமெடி பண்ணுறது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. எதிர் பார்ட்னருடைய ஃபேமிலியை நம்ம டச் பண்ணோம்னு வச்சுங்களேன், அது சண்டையில் தான் முடியும். அதெல்லாம் டச் பண்ணவே பண்ணாத. உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு எப்படி முக்கியமோ அது எதிர் பார்ட்னருடைய ஃபேமிலி அவங்களுக்கு முக்கியம்தான். அதில் உள்ள பாசிட்டிவ் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நெகட்டிவ் இருந்தால் அதை விட்டுடுங்க. நீங்கள் நெகட்டிவ் சொல்கிறதுனால அங்கே மாற போகிறது எதுவுமே. சின்ன சின்ன குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் வராமல் இருக்காதுங்க. நம்ம என்ன மிஷினா என்ன, நம்மளும் மனிதர்கள் தானே. சின்ன சின்னது வரதான் செய்யும். அதெல்லாம் வந்தால் கூட ஒருத்தர் யார் கோபமாக இருக்காங்களோ மற்றவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்துடலாம். அதுங்க நம்ம கோவப்பட்டவங்க கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பார்த்துட்டு உடனே சாரி கேட்டுடலாம், மன்னிப்பு கேட்டுடலாம். நம்ம வந்து அது ஒன்றும் தப்பே இல்லை, நான் தெரியாமல் தான் செஞ்சுட்டேன் அப்படின்னு நம்ம மனைவிட்ட கணவன்கிட்டையோ ஒத்துக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. ஈகோ அங்கே இருக்கவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் தான் இருக்க போகிறீங்க, அதில் என்ன ஈகோ? ஒருத்தருக்கு ஒருத்தர் உடனே அதை நீங்கள் சால்வ் பண்ணிடலாம் டக்குன்னு. அந்த அளவுக்கு அந்த சாட்டர்டே சண்டே போகாமல் இருக்கிறது இன்னும் நல்லது. இவ்வளோ விஷயங்களையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுடைய நாள் அன்னைக்கு நல்ல நாளாக இருக்கும். ஓகேங்களா? நாம் விட்டு கொடுக்கறது நம்ம கெட்டு போகிறதுக்கு இல்லைங்க, நம்மளுடைய நன்மைக்கு தான். நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு போகலாம். நாம் ஒருத்தரும் என்ஜாய்மெண்ட்டாக அந்த 2 நாட்களை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீக்கெண்டு ஜாலியாகவும் இருக்கும். அந்த வரக்கூடிய 5 நாட்கள் உங்களுக்கு இனிய நாளாகவும் போகுங்க. இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.